அழகான ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா அழகான ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா வள்ளிமயில் நாதனே வா வடிவேலனே வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே வர வேண்டும் மகிழ்மீது முருகையணே வர வேண்டும் முருகையனே முருகா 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 அழகான பழனி மலையாண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே வெள்ளி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே ாலும்மாண்டவனே எழில் வேளவா இணையாலும் மாண்டவனே எழில் வேளவ எளியேனு முனைப்பாட அருள்வாயையா எளியேனும் முனைப்பாட அருள்வாயையா முருகா முருகா മുഗ മുരുഗാന പഴനിമലയാണ്ടവാ ഉണുദിനും പാടവന്തേൻ പേല നല്ലതിലം ഇനെ നാടി പെരുകിട നല്ലരുൾവായ നല്ലതെല്ലാം ഇനൈ നാടി പെരു കിട നല്ലരുൾവായ தீயதெல்லாம் நம்முடன் தீர்ந்து கருகிட திருவருள் பொறிவாய் தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் பொறிவாய் உனையென்று வேரில்லை தெய்வம் கந்தையா உனையன்றி வேரில்லை தெய்வம் கந்தையா உலகாலும் ஆண்டவனே நீதானையா ഉലും മാണ്ടവണി നീതാനയ്യാ മുരു മുഗ അഴകാന പഴനിമലയാണ്ടവാ ഉനുദിനമ വേലവാ